Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் டிவி சீரியல்ல டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கறதான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் ஃபைவ் அப்படிங்கறதுனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. aha kalyanam அஞ்சு புள்ளி மூணு மூணு ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலயும், chinna marumagal அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலயும், pandian stores அஞ்சு புள்ளி எட்டு ஒன்னு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. baakiyalakshimi ஆறு புள்ளி ஒன்னு மூணு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், siragadikaaasai ஏழு புள்ளி ஒன்பது அஞ்சு ரேட்டிங்கோட வந்து முதலிடத்தை தக்க வச்சிருக்குது கடந்த முப்பத்தி நான்கு வாரங்களாக. ஸோ இதுதான் விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ். இதுல உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதை தாண்டி ஆல்ரெடி நம்ம வந்து ஜி தமிழோட டிவி சீரியல்ல டாப் ஃபைவ் எது அப்படிங்கிற லிஸ்ட் பார்த்தோம். இதுக்கு அடுத்ததான் சன் டிவியோட லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. ஓவராலா தமிழ் டிவி சீரியலோட டாப் ஃபைவ் லிஸ்ட் எது அப்படிங்கிறது தான், டாப் ஃபைவ் சீரியல் எது அப்படிங்கிறது தான், டிஆர்பி படி எது அப்படிங்கறத ஒரு லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.